Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லைங்க. தமிழ்நாட்டுக்காரர்களை பார்த்து திருடர்கள் அப்படின்னு சொல்லி ஒரிசாவில் போய் பேசுறாரு, பீகாரில் போயிட்டு தமிழ்நாட்டுக்காரங்களை பார்த்துட்டு வன்முறையாளர்கள்னு பேசுறாரு. இப்படியெல்லாம் பேசிட்டு எப்படிதான் அந்த தமிழ்நாட்டுக்கு இவரால் வர முடியுது அப்படின்ற கேள்வியை நாம எழுப்பிக்கிட்டு இருக்கோம். ஆனா இவர் நான் அதை விட மோசமானவன்டா அப்படின்ற மாதிரி தமிழ்நாட்டுக்கு நான் எந்த ஊருக்கு வர்றேன், கோயம்புத்தூருக்கு வரேன்னா கோயம்புத்தூருக்கு ஏதாவது திட்டத்தை அறிவிச்சிருக்கோமா, அந்த திட்டத்தை ரத்து பண்ணுங்க, ஃபண்டு தர முடியாதுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி இரவோடு இரவாக kovai மெட்ரோவுடைய அந்த திட்டத்தை ரத்து பண்ணிட்டு மறுநாள் இவர் கோயம்புத்தூர்ல வந்து இறங்குறாருங்க. எப்படிப்பட்ட ஒரு பிரதமராக இவர் இருக்கிறாரு பாருங்க. சாதாரண நகரத்தில் இருக்கக்கூடிய திட்டத்தை கூட நிறுத்தி வச்சுட்டு அந்த நகரத்துக்கு நான் வருவேன், தமிழ்நாட்டு மக்களை நான் இப்படிப்பட்ட பார்வையில தான் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி வாயால சொல்லலை, அவ்வளவுதான். ஆனா இப்படி பண்ணா நம்ம தமிழ்நாட்டு மக்கள் சும்மா இருப்பாங்களா? இன்னைக்கு மோடி அவர்களுடைய வருகைக்கு எதிராக கருப்பு கொடிய கருப்பு பலூன்களை விட்டுருக்கிறாங்க. மிக முக்கியமாக மோடி அவர்களுடைய உருவ பொம்மையை எரிச்சிருக்கிறாங்க ஆதி திராவிடர் தமிழர் பேரவை இயக்கத்தை சேர்ந்த தோழர்களும் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்துடைய தோழர்களும். இப்படியான எதிர்ப்புகள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கூட வெக்கமே இல்லாம இவர் மேடையிலே என்ன பேசுறாரு, என்னால தமிழை கற்க முடியலையே. எப்படி இதே வாய் தான் தமிழ்நாட்டுக்காரர்கள் திருடர்கள்னு சொல்லி பேசிச்சு, இதே வாய் தான் தமிழ்நாட்டுக்காரர்கள் மோசமானவர்கள், வன்முறையாளர்கள், பீகாரிகளை தாக்கக்கூடியவர்கள் பேசிச்சு. இன்னைக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா தமிழை கற்க முடியலையா. இப்படிப்பட்ட ஒரு நாடக பிரதமரை தமிழ்நாட்டு மக்கள் நம்புவதற்கு ஒன்றும் இளிச்சவாயம் கிடையாது. இன்னைக்கு கோயம்புத்தூர் மெட்ரோவையும் மதுரை மெட்ரோவுடைய திட்டத்தையும் இவங்க எதை சொல்லி புறக்கணிச்சாங்க? பாப்புலேஷனை வச்சு புறக்கணிச்சிருக்கிறாங்க. ஆனால் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு நகரங்களுக்கு இவங்க மெட்ரோ ரயில் திட்டத்தை ஒப்புதல் கொடுத்துருக்கிறாங்க அதே இரவுலேயே. எப்படிப்பட்ட ஓர வஞ்சனை பாருங்க. இந்த திட்டத்தை வச்சே பிரதமர் மோடியிலிருந்து நிர்மலா சீதாராமன்ல இருந்து இவங்க சொல்றாங்களே பாப்புலேஷன் சொல்லிட்டு, அண்ணாமலையிலிருந்து tamilisai யிலிருந்து வானதியிலிருந்து எல்லோரையுமே இந்த ஒரே வீடியோவில் நம்ம அமல்படுத்த போறோம். அப்போதான் இந்த பாஜகவுடைய இரட்டை வேடம் எப்படி இருக்கு அப்படின்றது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டுக்கு ஒரு திட்டத்தை செயல்படுத்த முடியலைன்னா வழக்கமா இவங்க என்ன வடையை சுடுவாங்க? ஏங்க, ஜப்பான் நிறுவனம் இன்னும் கடனை தரவே இல்லை, ஒரே ஒரு கையெழுத்து அவங்க போட்டுட்டாங்கன்னா உடனடியாக உங்களுக்கு எய்ம்ஸை கட்டி முடிச்சிருவோம், இப்படிதானே வடை சுட்டு பார்த்துருக்கோம். ஆனால் முதன் முறையாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு திட்டத்தை நாம அறிவிச்சு எப்போ 2023ஆம் ஆண்டு சட்டமன்றத்தில் பட்ஜெட் கூட்டத்தொடரில் நிதியமைச்சராக திரு PTR அவர்கள் இருக்கும்போது அறிவிக்கப்பட்ட ஒரு திட்டம் 20 மாசம் கழிச்சு பாப்புலேஷனை காரணம் காட்டி நாங்கள் ரத்து பண்றோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த kovai மெட்ரோக்கும் மதுரை மெட்ரோக்கும் எப்படி 20 மாசம் கழிச்சு ரத்து அப்படின்னு சொல்லி, அதுவும் பாப்புலேஷன் அப்படின்ற ஒரு சப்ப காரணத்தை சொல்லி உங்களால் ரத்து பண்ண முடியுது? இதை ஏன் முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல?
பாப்புலேஷன் சொல்லி இவங்க காரணம் காட்டுறாங்கல்ல, அது எந்த பாப்புலேஷன்? 2011ஆம் ஆண்டு எடுக்கப்பட்ட பாப்புலேஷன். அதை இன்னும் அஃபீஷியலாக வெளியிடவே இல்லை. ஒன்றிய அரசுக்கு மட்டும்தான் தெரியும் அது எவ்வளோ பாப்புலேஷன் அப்படின்னு சொல்லி. இப்போ என்ன வருஷம்? 2025. 14 வருஷமாக இந்த coimbatore ல 5 லட்சம் பேர் கூடியிருக்க மாட்டானா? இந்த மதுரையில் ஒரு 10 லட்சம் பேர் கூடியிருக்க மாட்டானா? என்ன லாஜிக் இது? அப்போ மக்கள் தொகை கணக்கெடுப்பை 2020ஆம் ஆண்டு நீங்க எடுக்காம விட்டுட்டு இன்னைக்கு பழைய கணக்கு காரணம் காமிச்சு ரத்து பண்றது எவ்வளவு பெரிய ஒரு மோசடி. இதை விட ஒரு மோசடி என்ன? இப்ப வட இந்தியாவுக்கும் இவங்க அதே கருத்தை லாஜிக்கை பயன்படுத்தி அதே பாலிசியை பயன்படுத்தி மெட்ரோ திட்டத்தை ரத்து பண்ணியிருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா இல்லைங்க. ஆக்ரால வெறும் 15 லட்சம் பேர் தான் இருக்கிறாங்க. அங்கே 2019ஆம் ஆண்டே மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. பாட்னாவுக்கு 17 லட்சம் பேர் தான் இருக்கிறாங்க, அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. போபாலுக்கு 19.17 லட்சம் மக்கள் தான் இருக்கிறாங்க, அவங்களுக்கும் அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. இப்படி இவங்க இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு சொல்லக்கூடிய இந்த பாலிசியை காட்டிலும் குறைவான மக்கள் தொகை கொண்ட அந்த நகரங்களுக்கு கூட மெட்ரோவை இவங்க கொடுத்துருக்குறாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய coimbatore மதுரைக்கு மட்டும் பாப்புலேஷன் இல்லைங்க, அதனால தர முடியாதுன்னு சொல்லி இவங்க வாதம் வைக்கிறது ரெட்டை வேடமா இருக்கா இல்லையா? அப்ப kovai மதுரைக்கு ஒரு நீதி, ஆக்ரா பாட்னா போபாலுக்கு ஒரு நீதியா? சரிங்க, மக்கள் தொகை இல்லை அப்படின்றத ரிப்போர்ட்டோட முதல் பக்கத்தை பார்த்தாவே தெரியும்ல. kovai மதுரைன்னு சொல்லி போட்டுதானே கொடுத்துருப்பாங்க. ஏங்க 2011 படி coimbatore ல அந்த உரிய மக்கள் தொகை 20 லட்சம் பேர் இல்லை, மதுரையில் இல்லை அப்படின்னு சொல்லி மறுநாளே நீங்கள் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்க வேண்டியதானே? ஏன் பண்ணலை? ஏன் 20 மாதங்களாக ரிஜெக்ட் பண்ணாமல் வச்சுருந்தீங்க? இத்தனைக்கும் 2024 பிப்ரவரி மாதம் கூடுதல் டாக்குமெண்ட்டை நீங்கள் கொடுக்கவே இல்லை, அதை கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கினாங்க. நம்மளுடைய தமிழ்நாடு அரசு கூடுதல் டாக்குமெண்ட்டை இணைச்சு டிசம்பர் 2024 இந்த மெட்ரோ நிர்வாகத்திற்கு அனுப்பி வச்சாங்க. இது போக மார்ச் 2025 பார்லிமெண்ட்ல வச்சுமே kovai metro எப்போ வரும், madurai metro எப்போ வரும்னு கேட்டதுக்கு அண்டர் கன்சிடரேஷன் அப்படின்னு சொல்லி இந்த ஒன்றிய பாஜக அரசு பதில் கொடுத்துருக்குறாங்க. நம்மளுடைய எம்பியாக இருக்கக்கூடிய திருச்சி சிவாவாக இருக்கட்டும், ராஜேஷ்குமார் எம்பியாக இருக்கட்டும், இவங்க அத்தனை பேருமே இந்த kovai metro மதுரை மெட்ரோவுக்கு நிதி கேட்டு அந்த திட்டத்திற்கு அப்ரூவல் கேட்டு பேசக்கூடிய வீடியோக்களை எல்லாம் இன்னைக்கு நீங்கள் யூடியூபுக்கு போனால் பார்க்க முடியும். அப்போது இங்கே பார்த்த உடனேயே ரத்துன்னு சொல்லலை, டாக்குமெண்ட் எல்லாம் வாங்கியிருக்கிறாங்க. மார்ச் மாதம் அண்டர் கன்சிடரேஷன் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம எம்பிக்கள் நாடாளுமன்றத்தோட குரல் கொடுக்கும் போதும் கூட இல்லை அது பாப்புலேஷன் இல்லை அப்படின்ற வார்த்தையும் சொல்லலை. ஆனா இன்னைக்கு மட்டும் ஏன் அந்த வார்த்தையை சொல்றீங்க? அப்ப மோடி coimbatore க்கு வரும்போது ஒரு நாள் முன்பே இரவோடு இரவாக ஏன் இதை அறிவிக்கணும்? அப்ப தமிழ்நாட்டு மக்களை நீங்க சீண்டி பாக்குறீங்களா இல்லையா? தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளோட மோதி பாக்குறீங்களா இல்லையா? தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட இருந்தானே ஜிஎஸ்டி வாங்குறீங்க, தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட இருந்தானே இன்கம் டேக்ஸ் வாங்குறீங்க. எவ்வளவு வரிகளை நிதி ஜிடிபி மூலமாக இந்தியாவில் அதிகமான ஜிடிபி கொடுக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு தான் இருக்கு. அந்த ஜிடிபி, ஜிஎஸ்டி, இன்கம் டேக்ஸ் வரி எல்லாத்தையும் வாங்கிக்கிருவீங்க. ஆனா தமிழ்நாட்டுக்கு ஒரு நிதியை கொடுறாண்டா கொடுக்கறது இல்லை, தமிழ்நாட்டுக்கு மெட்ரோ நிதியை கொடுறாண்டா கொடுக்கறது இல்லை. நம்ம என்னங்க நிதியா கேட்டோம்? தமிழ்நாடு அரசு ஏற்கனவே சென்னை மெட்ரோக்கு செகண்ட் ஃபேஸ் பண்ணும்போது இவங்க நிதி கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. 3-4 மாசமா ஒதுக்கிக்கிட்டே இருந்தாங்க. உடனே முதலமைச்சர் நாங்கள் அந்த நிதியை கொடுக்குறோம்னு சொல்லி அந்த நிதியை செயல்படுத்துனாங்களா இல்லையா? அது மாதிரி எங்களுக்கு எங்களுடைய நிதியை போட்டு எங்களால் செயல்படுத்த முடியுமா முடியாதா? அப்ரூவல் கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய யாரு? நீங்க தானே. அப்ப திட்டமிட்டு அப்ரூவல் கொடுத்தாதானே இந்த திட்டத்தை நீ கொண்டு வருவ. இந்த திட்டத்தின் மூலமாக kovai மக்கள், அதுவும் தென்னிந்தியாவுடைய மான்செஸ்டராக கருதக்கூடிய அந்த மக்கள் பயனடைஞ்சிடக்கூடாது. மதுரையில மீனாட்சி அம்மனை பார்ப்பதற்கு எங்கெங்கிருந்து மக்கள் வர்றாங்க, கீழடியை பார்ப்பதற்கு எங்கெங்கிருந்து மக்கள் வர்றாங்க, அவங்கெல்லாம் அந்த மெட்ரோல பயணித்து விடக்கூடாது, அவங்களுக்கு டிராவல் ஈஸியாயிடக்கூடாது, வளர்ந்த நகரங்களாக அது மாறிடக்கூடாது என்ற எண்ணம் இருப்பதனால தானே இந்த பாலிசியை சொல்லி நீங்க வந்து ஓரவஞ்சனை பண்றீங்க. ஏன் இதே பாலிசி ஆக்ராக்கு பண்ணல? அது டூரிசம் நகரம்னா மதுரை டூரிசம் நகரம் இல்லையா? போபால் தொழில் நகரம்னா coimbatore தொழில் நகரம் இல்லையா? இவங்க சொல்றாங்கல்ல பாப்புலேஷன் கம்மியா இருக்குன்னு, அது பொய் அப்படின்றதுக்கு வட இந்தியாவுக்கு இங்க கொடுத்த அந்த சாங்ஷன் மட்டும் உதாரணம் கிடையாதுங்க. ஒரு ஆர்டிஐ இதை அம்பலப்படுத்தி விடுது. ஆர்டிஐ சேர்த்து பாஜகவை சேர்ந்த அத்தனை நிர்வாகிகளுமே இப்ப நான் எக்ஸ்போஸ் பண்றேன் பாருங்க. அதாவது சென்னையில் இருக்கக்கூடிய ஜியாகிரபிக் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் GIS எக்ஸ்போர்ட்டாக இருக்கக்கூடிய தயானந்த் கிருஷ்ணன், இவர் ஒரு ஆர்டிஐ போடுறாரு இந்த ஹவுசிங் அர்பன் அஃபேர்ஸ் மினிஸ்டருக்கு. போட்டதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, 19 மாசம் ஆயிருச்சுங்க, என்னங்க இன்னும் நீங்க வந்து அப்ரூவல் கொடுக்கல அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன்ல இருக்கு அப்படின்றாரு. அதாவது இப்படிப்பட்ட எக்ஸாமினேஷன்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஆரம்பகட்ட ஆய்வுலாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே 2-3 மாதங்கள்ல முடிஞ்சிடும். நீங்க குஜராத் எடுத்தாலும் சரி, உத்தரப்பிரதேசத்தை எடுத்தாலும் சரி, அங்கெல்லாம் மெட்ரோ 5 முதல் 8 மாதத்துக்குள்ளேயே அப்ரூவலே கொடுத்துட்டாங்க. ப்ரிலிமினரி பண்ணல, ஒட்டுமொத்த அப்ரூவலும் கொடுத்துருக்குறாங்க. ஆனா நாம 20 மாதமாக காத்திருந்து இவங்க சொல்ற அந்த சப்ப காரணத்தை ஏற்றுக்கொண்டு போகணும் அப்படின்றது எப்படிப்பட்ட லாஜிக்கு? அப்ப செப்டம்பர் 24, 2025 வெளியான இந்த ஆர்டிஐக்கு ஒன்றிய பாஜக அரசு என்ன பதில கொடுக்க போறாங்க? இந்த ஆர்டிஐ குறித்து அங்க எம்எல்ஏவா இருக்கக்கூடிய வாணிதிட்ட கேட்டா, இல்லைங்க திமுக வந்து உரிய டாக்குமெண்ட்டை கொடுக்காம இருக்கும், அதனால வந்துட்டு நிறுத்தி வச்சிருப்பாங்க, பாஜக மேலாம் பழி சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி அன்னைக்கு சொன்ன வானதி, எப்போ செப்டம்பர் 2025 சொன்ன வானதி இப்ப என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாங்க அந்த kovai metro நிறுத்தினதுக்கு? இல்ல பாஜக அப்படிலாம் பண்ணாது, இதை நிறுத்தி ரத்துலாம் பண்ணலைங்க, பாப்புலேஷனை காட்டி பாலிசியை காட்டி நிப்பாட்டி தான் வச்சிருக்கிறாங்க. ஆக்ராக்கு எப்படி ஒரு டூரிசத்தை காமிச்சு ஒரு ஸ்பெஷல் பெர்மிஷனை வாங்கினாங்களோ அதே மாதிரி நீங்களும் வாங்குங்க அப்படின்றாங்க. ஏன் உங்களுக்கு அது தெரியாதா? அவங்களுக்கு வந்து இதே மாதிரி ரத்து பண்ணிட்டு தான் ஸ்பெஷல் பெர்மிஷன் கொடுத்தீங்களா? இல்லையே. அப்ப ஏன் எங்களுக்கு மட்டும் ரத்து பண்ணிட்டு ஸ்பெஷல் பெர்மிஷன் கேட்க சொல்றீங்க? அது எதுக்கு 20 மாதம் ஆச்சு? கோவையில எம்எல்ஏவா இருக்கக்கூடிய நபருக்கே கோவைக்கு மெட்ரோ வருவதை பற்றி தட்டி கேட்பதற்கு துப்பு இல்லை. இவருக்கு தான் kovai மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்கிறீங்க.
உங்களுடைய நிலைமையை நினைச்சாதான் கவலையா இருக்கு. ஏன்னா இந்த மோடி 2024 தேர்தலுக்கு coimbatore ல ரோட் ஷோ போனாரா இல்லையா? அப்படியே அப்படியே ரெண்டு பக்கமும் நின்றுக்கிட்டு அப்படியே ஆரவாரம் பண்ணீங்களே, எல்லா பக்கமும் நின்றுக்கிட்டு மோடிஜி வாழ்க மோடிஜி வாழ்கன்னீங்களே, இன்னைக்கு மோடிஜி உங்களுக்கு பட்டை நாமம் போட்டாரே, இதை பத்தி ஒரு வார்த்தை கேட்டிருப்பீங்களா? இன்னைக்கு யார் வந்து களத்துல நிக்கிறா? திமுகல இருந்து ஜனநாயக கட்சிகள் மட்டும்தான் களத்துல வந்து நிக்கிறாங்க. ஒரு பாஜக காரங்க கூட களத்துல நிக்கல. வானதி இப்படி வந்து ஜகா வாங்குறாங்களா? tamilisai என்ன சொல்றாங்க?
இந்தியாவிலேயே அதிக வந்தே பாரத் ரயில் கொடுக்கப்பட்டிருக்கிறது தமிழ்நாட்டுக்கு. இன்னைக்கு ஒரு வந்தே பாரத் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சிவகங்கை ராமநாதபுரம் வழியா மதுரை வழியா வந்தே பாரத் வரும்னு. அப்ப பாஜக ஆட்சி செய்யற மாநிலங்களில தான் மக்கள் பயணிக்கணும்னா மெட்ரோ ரயிலுக்கும் வந்தே பாரத்துக்கும் என்ன வேறுபாடு காண்பிக்க போறாங்களா?
வந்தே பாரத் ட்ரெயின் விட்ட மோடிக்கு மெட்ரோ ரயில் விட தெரியாதா? ஏன் இப்படி வஞ்சமா பேசுறீங்கன்றாங்க. வந்தே பாரத்தும் மெட்ரோ ட்ரெயின் ஒன்னா? வந்தே பாரத் ஒரு மாவட்டம் விட்டு மாவட்டம் போறது, பல்வேறு கிலோமீட்டர்கள் பயணம் பண்ணக்கூடியது. மெட்ரோ ட்ரெயின் என்பது லோக்கல் டிரான்ஸ்போர்ட். எப்படி இது ரெண்டையும் நீங்க ஒப்பிடுறீங்க? இதை விட கொடுமை என்ன தெரியுமா? இவங்க என்ன சொல்றாங்க, மோடி தமிழ்நாட்டை வஞ்சனை பண்ணியிருந்தா இந்தியாவிலே அதிகமான வந்தே பாரத் ட்ரெயினை தமிழ்நாட்டுக்கு விட்டுருப்பாரா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இதுவே ஒரு பச்சை பொய்ங்க. இந்தியாவில் அதிகமான வந்தே பாரத் ரயில் போகக்கூடிய மாநிலம் பீகார், அதன் பின்பு உத்தரப்பிரதேசம், அதன் பின்பு மகாராஷ்டிரா. 14 14 ட்ரெயின் அவங்க விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்மளுடைய தமிழ்நாட்டில் எவ்வளவு தெரியுமா? வெறும் 8 தான். அந்த ட்ரெயினால என்ன பிரயோஜனம் இருக்கு? பணக்காரங்க மட்டுமே டிராவல் பண்ணக்கூடிய ஒரு ட்ரெயினா இருக்கு. அந்த ட்ரெயினால என்ன தொழில் முன்னேற்றம் ஏற்பட்டுச்சு? tamilisai னால பட்டியல் போட முடியுமா? அப்ப எப்படிப்பட்ட ஒரு பொய்யை சொல்லி அந்த நேரத்துல பத்திரிகையாளர் சந்திப்புல இவங்க ஜகா வாங்கிட்டு ஓடுறாங்க பாருங்க. கொஞ்சமேனும் தமிழ்நாட்டை பற்றி கவலை தமிழ்நாடு பாஜக இல்ல. இதே கர்நாடகா பாஜக நடக்குமாங்க? கர்நாடகா பாஜக காரன் அதெல்லாம் எனக்கு சப்போர்ட்டா நில்லு, நான் போராடுவேன்னு நிற்பான். ஆனா தமிழ்நாட்டு பாஜக காரங்களை பாருங்களேன், தமிழ்நாட்டுக்கு ஒரு தேவை வரும்போது தமிழ்நாட்டுக்கு ஒரு திட்டத்தை நிறுத்துறாங்கன்றப்போ குரலே கொடுக்க மாட்டாங்க. இதை விட கொடுமை, இந்த coimbatore ல எம்பி கேண்டிடேட் இருந்தார்ல அந்த அண்ணாமலை, 500 நாட்களில் 100 திட்டங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பெல்லாம் பண்ணார். ஒரு தொகுதி வாக்குறுதி பட்டியெல்லாம் வெளியிட்டார். அதுல kovai மெட்ரோவும் இருக்கு. ஏன் அது வந்து வரவே இல்லையே? இப்ப அண்ணாமலை வாய் திறக்கவில்லையே. வானதி சொல்லிட்டாங்க, tamilisai சொல்லிட்டாங்க, இங்க அண்ணாமலை மட்டும் வாயை மூடிக்கொண்டு இருக்கிறாரே ஏன்? ஏன்னா இதே அண்ணாமலை தான் coimbatore ல ஒரு நிகழ்ச்சியில பேசும்போது சென்னை மெட்ரோ நிதி இவங்க சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க, நான் ஒரே ஒரு கடிதத்தை மோடிக்கு அனுப்பினேன், ஒரு வாரத்திலே நிதி வந்துச்சு, அப்படி அதே போல kovai மெட்ரோவுக்கும் நான் கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லி இதற்கு முன்னாடி பல மாசத்துக்கு முன்னாடி பேசினவர் தான் இந்த அண்ணாமலை. ஏன் இப்போ ஒரு கடிதத்தை எழுதுங்களேன், எழுதுவீங்களா? அதே மாதிரி தான் இவர் ஒரு பதிவு போடுறாரு எக்ஸ் பக்கத்துல, இவரே கேள்வி கேட்டு இவரே பதில். அதுல kovai metro ஏன் தாமதம் அப்படின்றதுக்கு இவர் என்ன போடுறாரு, இவங்க வந்து ஒழுங்கான டாக்குமெண்ட்டை கொடுக்கல, டிபிஆரோட சேர்ந்து டாக்குமெண்ட்டை கொடுக்கல, அதனாலதான் லேட்டுன்றாங்க. இன்னைக்கு ரத்துன்னு சொல்லிட்டாங்களே, டிபிஆர் டாக்குமெண்ட் இல்லைன்னா சொல்லலையே, பாப்புலேஷனை காரணம் காட்டி ரத்து பண்ணியிருக்கிறாங்களே. அண்ணாமலை எங்க போய் ஓடி ஒளிஞ்சாரு? இன்னைக்கு அவரே கேள்வி கேட்டு அவரே ஒரு பதில் எக்ஸ் பக்கத்தில் எழுதுவாரா?
இது வரைக்கும் எழுதவே இல்லை. இதை விட கொடுமை இந்த எடப்பாடி பழனிசாமி 8 வருஷத்துக்கு முன்னாடி சட்டமன்றத்தில் 110 விதியின் கீழே கோயம்புத்தூர்ல மெட்ரோ கொண்டு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கான்னு நாங்க ஆய்வு பண்ண போறோம்ல அறிவிப்புலாம் பண்ணியிருக்கிறாரு. அப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு எங்க போயிருக்கிறாரு? இந்த ஒட்டுமொத்த கூடாரமும் இன்னைக்கு போய் மோடியை வரவேற்க போகுது. யார? தமிழ்நாட்டுக்காரர்களை கொச்சைப்படுத்திய, தமிழ்நாட்டுக்காரர்களை திருடர்கள் என்று சொன்ன, வன்முறையாளர்கள் என்று சொன்ன, தமிழ்நாட்டுக்கு வரும்போதே திட்டத்தை ரத்து செய்துவிட்டு வரக்கூடிய அதே மோடி வெக்கமே இல்லாம இந்த ஒட்டுமொத்த கூடாரம் போய் வரவேற்க போகுதுன்னா இவங்க யார் பக்கம் நிற்கிறார்கள் அப்படின்றத மக்கள் புரிஞ்சுக்கிறணும். இது எல்லாத்தையும் கூட விட்டுருங்க, இவங்கெல்லாம் பதவியில் இல்லை. அண்ணாமலை ஒரு வெத்து வேட்டு, tamilisai ஒரு வெத்து வேட்டு, வானதி ஒரு வெத்து வேட்டுன்னு சொல்லிட்டு போயிடலாம். nirmala sitharaman தானே நிதி அமைச்சர், அவர் கீழே தான் நிதி வந்து எவ்வளவு கொடுக்கணும் வாங்கணும் அப்படின்ற துறை இருக்கு. அந்த nirmala sitharaman கோயம்புத்தூர்ல 2024 செப்டம்பர் மாசம் வர்றாரு. அப்ப வந்துட்டு அவர் என்ன தெரியுமா பேசினார்? ஒரு வீடியோ காட்டுறேன் பாருங்க.
coimbatore கொடுத்தது 20 லட்சம், 20 lakh plus Mudra accounts, 20.5 lakhs அப்படி இருக்கும். நான் டெசிமல் பாயிண்ட் இதில் போடல. 20 lakh plus 20 லட்சம் சில்ட்ரன் வச்சுக்கோங்க, 20 பாயிண்ட் சம்திங், 20 லட்சம் முத்ரா அக்கௌண்ட்டு. அவங்களுக்கு 13,180 கோடி ரூபாய் டிஸ்பர்ஸ் ஆயிருக்கு கோயம்புத்தூருக்கு மாத்திரம்.
இவர் என்ன சொல்றாரு? கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய 20 லட்சம் முத்ரா அக்கௌண்ட்டுக்கு நாங்கள் முத்ரா கடனை கொடுத்திருக்கிறோம் அப்படின்றாரு. அப்ப செய்தியாளர் என்ன சொல்றாரு? கோயம்புத்தூர்ல இருப்பது 34 லட்சம் தான் மக்கள் தாங்க, நீங்க என்ன 20 லட்சம் பேர் அக்கௌண்ட் வச்சிருக்கிறாங்கன்றீங்க, கடன் வாங்கியிருக்காங்கன்னு சொல்றீங்கன்னா நான் யோசித்து சொல்றேன்னு சொல்றாரா இல்லையா? அப்போ nirmala sitharaman வாதப்படியே 20 லட்சம் பேருக்கு முத்ரா கடனை கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கிறோமே, 20 லட்சம் பேர் இருக்கிறாங்கன்ற ஒத்துக்கிறீங்களா இல்லையா? உங்ககிட்ட டேட்டா இருக்கா இல்லையா? அப்புறம் எதற்காக பழைய டேட்டாவை காட்டி நீங்க புறக்கணிப்பு பண்றீங்க? எதுக்காக ரத்து பண்றீங்க? இதற்கு nirmala sitharaman பதில் சொல்லுவாரா? அப்போ பாப்புலேஷன் சொல்றது எல்லாமே ஒரு வடிகட்டிய போய் தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் வரும்போதே இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு செயலை செஞ்சுட்டு தான் வருவேன், தமிழ்நாட்டு மக்களை நான் அப்படிதான் பார்ப்பேன், தமிழ்நாட்டு மக்களை எனக்கு பிடிக்காது, என் கட்சிக்கும் பிடிக்காது, ஏன்னா பாஜகவுக்கு ஓட்டு போடவே மாட்டாங்க, இவங்க ஓட்டு போட்டது மட்டும் இல்லாம இந்திய அளவில் இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் பாஜகவுக்கு எதிராக சில விஷயங்களை காய் நகர்த்திட்டு வர்றாரு, கோர்ட்டுக்கு போய் குட்டு வைக்கிறாரு. இப்படிப்பட்ட தமிழ்நாட்டுக்கு வஞ்சனை செய்வோம், அதுவும் அடுத்த வருஷம் தேர்தலை வச்சுக்கிட்டே அதையெல்லாம் கண்டுக்கிறாம ஒரு பேச்சுக்கு கூட திட்டங்களை அறிவிக்காம வஞ்சனை செய்வோம் என்று வெளிப்படையாக இந்த நாட்டுடைய பிரதம மந்திரியே சொல்றாரு. ஆனா ஒரு தட்டி கேட்க ஒரு பாஜக காரன் இல்லை. இப்படி தமிழ்நாட்டு மக்களுக்கு ஓர வஞ்சனையா நடத்திட்டு தமிழ் கற்க முடியலையே அப்படின்னு சொன்னா காதுல எங்களுக்கு வந்து தோடு குத்துற, எங்களை ஒன்றும் இழிச்ச வாயின்னு சொல்லலை, எங்களை வந்து வட இந்தியன் வடக்கன்னு சொல்லலை, பீகார் காத்து வீசுது அப்படின்றீங்களே, இங்க ஸ்டாலினுடைய சூறாவளி தான் வீசுது, இங்க திராவிட மண்ணுடைய சூறாவளி வீசுது, இங்க தந்தை பெரியாருடைய சூறாவளி வீசுது. இங்கே பாஜகவால ஒருபோதும் கால் ஊன்றவே முடியாது. நீங்கள் எங்களை அடக்க அடக்க தான் நாங்கள் எகிரி எழுவோம். உங்களுக்கு சரியான பாடத்தை கண்டிப்பாக தமிழ்நாட்டு மக்கள் கற்பிக்க தான் போறாங்க. உங்களோடு சேர்ந்து இன்றைக்கு கூஜா தூக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் சரியான பாடம் என்பது தமிழ்நாட்டு மக்களால் கொடுக்க தான் போறாங்க அப்படின்றதான் என்னுடைய எல்லோருடைய பார்வை. நன்றி.